ஐயா O P S புத்தம் புதுசா ஒரு ஈசி சேரை வாங்கி வீட்டுல போட்டிருக்காராப்பா, நடக்க போறத சாஞ்சுக்கிட்டே பாக்குறதுக்கு வசதியா இருக்குமே அப்படின்னு வாங்கி போட்டிருக்காரா. எப்படியா ஐயா எடப்பாடியாரு கோர்ட்டுக்கு போய் தானே ஆகணும். அங்க போனதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட சிக்கி திக்கி திணறி தடுமாறி கோர்ட்டுல எப்படியும் குப்புற விழுவாரு, அதை பார்க்க வேடிக்கை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஐயா கூட இருந்தவங்க கூடி பேசிக்கிட்டாங்களாப்பா. மான நஷ்ட வழக்கு மர்டர் வழக்கா மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்றாங்க. பாத்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா, நான் கூத்தடி கோபி. கொடநாடு கொலை கேஸ்ல ஐயா மேல சந்தேகப்பட்டு ஐயாவை கோர்ட்டுக்கு கூப்பிட்டு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அதை ஐயா மறுத்திருந்தா அதுல கூட ஒரு நியாயம் இருக்கு. என்னைய தேவையில்லாம இழுக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு என்னைய வந்து சிக்க வைக்க பாக்குறாங்க அப்படின்னு ஐயா எப்பயும் போல அதே பாட்டை பாடலாம். ஆனா இவங்க என்ன என்னோட பேருக்கு இழுக்கு ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த வழக்குல என் பேரை சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல ஐயா மான நஷ்ட வழக்கு போட்டார் இல்லையா? அந்த மான நஷ்ட வழக்குக்கு வந்து ஒரு தடவை மரியாதைக்கு வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு கூப்பிட்டா வரமாட்டேன், அதான் வரமாட்டேன் அப்படின்றத நான் சூக்கா சொல்லலாம் அப்படின்னு வைங்கல. ஏன் இல்ல அந்த கேள்வி எல்லாருக்குமே வரும்ல, ஐயா நீங்க தானே இங்க கேஸே போட்டீங்க, கடைசியில உங்களால வர முடியலன்னா அப்புறம் ஏன் நீங்க கேஸ் போட்டீங்க அப்படின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? ஐயா போவாததுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. முதல்ல இந்த நமக்கு தெரிஞ்ச எவ்வளவோ அரசியல்வாதிகள் இருக்காங்க, அவதூறு வழக்கு, ஊழல் வழக்கு, ஏகப்பட்ட வழக்குக்கு கோர்ட்டுக்கெல்லாம் போய் அவங்கெல்லாம் ஆட்சியில இருக்கிறப்பயே கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்காங்கன்னு வைங்களேன். ஐயா இப்ப எதிர்கட்சி தலைவர், என்னதான் எதிர்கட்சி தலைவரா இருந்தாலும் ஐயா மேல கொலை கொள்ளை கேஸு போட்டிருக்காங்க. அதான உண்மை. கொடநாடு கொலை கொள்ளை கேஸு தானப்பா, அதுல வந்து ஐயாவை சம்பந்தப்படுத்திருக்கிறது எனக்கு தெரிஞ்சு யாருமே பண்ணாத ஒரு சாதனையத்தை கேஸ்ல ஐயா பண்ணியிருக்காப்புல. இப்ப ஐயா இப்ப அதுக்கு தான் இங்க பயப்படுறாரு. ஒருவேளை போனா போனா எங்க நம்மளை இது கூட தொடர்பு படுத்துவாங்களோ, அது எப்படிங்க தொடர்பு படுத்த முடியும்? அவங்க தான் பொய் கேஸ் போட்டிருக்காங்களே, ஏன் தொடர்பு படுத்தணும்? போனா அந்த கேஸ் எப்படி இருக்கும்னா, மான நஷ்ட வழக்குல என்னைய தப்பா சித்தரிச்சிருக்காங்க, இதுதான் ஐயாவுடைய வாதமா இருக்கும். என்னைய தேவையில்லாம இவங்க கூட சேர்த்து கோத்து விட்டு இவங்க வேடிக்கை பார்க்கறாங்க, மக்கள் மனசுல இருக்கிற என்னோட நல்ல பேரை இவங்க கெடுக்க பார்க்கறாங்க, என்னைய வேற ஏதோ ஒரு வகையில காட்டுறதுக்கு இவங்க எல்லாருமா சேர்ந்து என்னைய தலை மேல அந்த பட்டத்தை கட்டுறாங்க பதிலுக்கு அவங்க எப்படி வாதாடுவாங்க? இது மான நஷ்ட வழக்காவே இருக்கட்டும், இது கொடநாடு கேஸோட முக்கியமான இது கிடையாது, விசாரணை கிடையாது. கொடநாடு கேஸோட ஒரு சப் கேஸ்ன்னு வைங்கள, அதோட பிரான்ச் இது. ஆனா இதுல உள்ள போறப்போ மெயின் கேஸை விட நிறைய மேட்ரு இதுக்குள்ள வரும். ஏன் இவரை நாங்க சம்மந்தப்படுத்தணும்? மேத்யூ சாமுவேல் கேட்பாப்புல, பதில் சொல்லல அவரு. இல்லைன்னா கோர்ட்டு அவமானப்படுத்துறியாடா மேத்யூன்னு சொல்லிட்டு கோர்ட்டு அவரை குட்டு வைக்கும். அதனால அவர் தரப்பு வாதத்தை இங்க எடுத்து வைக்கணுமா இல்லையா? அந்த மான நஷ்ட வழக்கு மர்டர் வழக்கா மாறும். அப்படியே இவர் இதுக்கு சம்பந்தப்பட்டிருக்காப்புல, அதுக்கு இதெல்லாம் ஆதாரமா இருக்கு. இதை வேணா நீங்க பாருங்க. ஏன்னா ஐயா ஏறி இப்போ அவரை வந்து வீட்டுக்கு விசாரணைக்கு வர சொன்னாப்புல இல்லையா? நான் பதில் சொல்ல அவ்வளவுதானப்பா, வாங்க. அப்படி வீட்டுக்கு போறப்ப எதிர் தரப்பு வக்கீல்லாம் போக மாட்டார். இப்ப அவர் சாட்சியெல்லாம் எடுத்தாச்சுன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோமே, எடுத்தாச்சுன்னு சொல்றாங்க. அப்படியே அந்த சாட்சியை கொண்டு அவர் கோர்ட்ல சப்மிட் பண்ணாலும் அங்க அவ ஐயாவோட வக்கீல் இருப்பார் இல்லையா, அந்த வக்கீலை எதிர் தரப்பு வக்கீலும் குறுக்கு விசாரணை பண்ணுவார். இவரை வக்கீலை எப்படிங்க குறுக்கு விசாரணை பண்ண, சம்மந்தப்பட்டவர்கிட்ட பேசினா பரவாயில்ல, சர்க்கார் சம்மந்தமா எப்படி? அதனால தான் அவங்க என்ன பண்ணாங்க, சட்டத்துக்கு முன்னாடி எல்லாரும் சமம், தயவு செய்து நீங்க கோர்ட்டுக்கு வாங்க, வந்து கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லிட்டு நீங்க மட்டும் போயிட்டே இருங்க. நீங்க தான் அடிக்கடி சொல்லுவீங்களே, மடியில கனம் இல்லை வழியில பயம் இல்லைன்ட்டு, கோர்ட்டுக்கு வர்ற வழியில உங்களுக்கு என்ன பயம் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. இப்ப கோர்ட்டுக்கு ஐயா உள்ள போனாருன்னு வைங்கள, ஐயாவை அவரோட வக்கீலு கேட்பாரு, ஐயா இதெல்லாம் உங்க ஸ்டேட்மெண்ட் தானே, இது உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை தானே. அவர் ஐயாவும் கூண்டுல இருக்க கிளி மாதிரி கீ கீ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார் அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. அதுக்கப்புறம் குறுக்கு விசாரணைன்னு இன்னொன்னு வரும் குறுக்கால. அங்கேதான் இருக்கிறதுலே பெரிய, அங்கே கொடை வாங்கி பயங்கரமா கொடை வாங்கி, என்னாச்சு ஏதாச்சு இதெல்லாம் உங்க கண்ட்ரோல்ல தானே இருந்தது. சிம்பிளா ஒரு கேள்வி கேட்பாங்கய்யா, ரொம்ப சிம்பிளா. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அங்கே கரண்ட் கட்டே ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எப்படி கட்டாச்சு? அப்படி கட்டான ஒண்ணு ஒருத்தன் செத்துட்டான், இன்னொருத்தன் எங்க? அவர் சொல்றாப்புலையே, செத்து போனவனோட அண்ணன் ரொம்ப தெளிவா சொல்றாப்புலையே, இதுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? இப்ப ஐயாவோடைய வாயை நேரடியாவே கிளறுவாங்க. ஐயாவுக்கு இந்த கேஸுக்கு அது வேற, அதே இது வரைக்கும் நேரடியா உள்ளேயும் வரல. ஆனா ஒருவேளை இவர் இப்ப போனா வாண்டடா அவரே வந்து மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். சில பல கான்ட்ரவர்சியான கேள்விகளையும் அவர் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
எப்படி ஐயா வந்து தனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, என்னை தேவையில்லாம லிங்க் பண்றாங்க அப்படின்னு ஐயா சொல்றாரோ, அதே மாதிரி அவங்க ஐயா இவருக்கு அவர் அதுக்கும் தொடர்பு, இவர் தான் அது, அதுதான் இது, இவர் இல்லாம எதுவுமே சிங்க் ஆகிருக்காது அப்படின்னு அவங்க ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு வேலையில இறங்குவாங்க, ஒட்டு மொத்தமா இறங்குவாங்க. இப்ப இதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய கேஸு. இப்ப அதுக்காகத்தான் இப்ப அவர் போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சவங்க சொல்றாங்க. ஒருவேளை ஒருவேளை இதுல ஏதாச்சும் சின்னதா ஃபயர் ஆச்சுன்னு வைங்களேன், சின்னதா ஃபயர் ஆச்சு, மொத்தமா முடிச்சிருவாங்க. அதாவது ஒரு ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல ஐயா எடப்பாடியாரு கொடநாடு கூட தொடர்புல இருக்காருன்னு நிரூபிச்சுட்டாங்கன்னா மொத்தமா நிர்மூலம் ஆகி போயிடும். இத்தனை நாள் ஐயா உருவாக்கி வச்சிருந்த அந்த ஒரு சாம்ராஜ்யம். அதே நேரத்துல இன்னொரு விஷயத்தை ஐயா OPS எதுக்கு வெயிட் பண்றாருன்னு சொல்லிடுறேன். கட்சி ஆபீஸ்ல அவர் வந்து செய்யக்கூடாததை அத்துமீறி நுழைஞ்சிட்டாரு. அம்மா இருந்த இடம் கோயிலா பார்க்க வேண்டிய இடம், அதுக்கே வந்து அதை சொல்லிதானே அடிக்கடி பேசுறாங்க எல்லாரும். அது எப்படி அத்துமீறி நுழையலாம், அம்மா இருந்த இடம் இல்லையா, கோப்புகளை பூட்டை உடைச்சி எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப அதே நேரம் அம்மா வாழ்ந்த இடம், அதுல சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் வேற, சம்மந்தம் இல்லாம சில பேர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் ஐயா பழனிசாமியை எப்படி பார்ப்பாங்க? இப்ப தெரிஞ்சு இப்ப அந்த சொல்வாயில இந்த கோல்ட் பிளட் அந்த காரியம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்தம் உறைய வைக்கிற மாதிரி ஒரு சம்பவம்ட்டு இதுதான் அது. ஐயாவுக்கு அதுக்கும் ஏதோ ஒரு இடத்துல கொலைக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னாலும் அந்த கொள்ளைக்கு ஒருவேளை கொலையோ கொள்ளை இதெல்லாம் நம்ம வந்து முடிவு பண்ண முடியாது. ஆனா நிரூபிச்சுட்டாங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் ஐயாவோட நிலைமை யோசிச்சு பாரு. இதுக்காகத்தான் ஐயா அங்க போக மாட்டேங்கிறாரு அப்படின்றாங்கப்பா. ஐயா ஆரம்பத்திலே வந்து இதை வந்து அப்படிலாம் இல்லைங்க, நான் எப்போ வேணாலும் வர்றேன், எதுக்கு வேணாலும் வர்றேன், எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்க முழு ஒத்துழைப்பை என்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். ஒரே மூச்சை சொல்லியிருந்தாப்புலன்னு வைங்களேன், இப்ப யாரும் மூச்சு விடவே மாட்டாங்க. ஆரம்பத்துல சட்டசபையில ஐயா எதுக்கு வெளிநடப்பு பண்ணாங்க ஞாபகம் இருக்கா? இவங்க தேவையில்லாம என் பேரை அதை திணிக்க பாக்குறாங்க, வெளிநடப்பு பண்ணாப்லையே. நீங்க தாராளமா சொல்லியிருக்கலாமே, ஐயா நாங்க இன்வெஸ்டிகேட் பண்ணோம், எங்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு இருக்கா, நாங்க பண்ண முடியாத அளவுக்கு நீங்க பண்ணிருவீங்களா, உங்களை விட எங்களுக்கு தான் உரிமை ஜாஸ்தி, உணர்வும் ஜாஸ்தி, நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கேஸை மொத்தமா பண்ணியிருக்கிறது வேற. ஆனா அதை மறுபடியும் மாத்தி போறப்போ எல்லாம் எப்ப நடந்தாலும் அவ்வளவு ஈஸியாலாம் யாரையும் ஜோடி சேர்த்து கோத்தெல்லாம் வைக்க முடியாது. அப்படியெல்லாம் சாட்சியை ரெடி பண்றது ரொம்ப கஷ்டம். இதுல எப்ப எல்லாருக்கும் ரொம்ப அதிகமா சந்தேகம் ஆச்சு, அவங்கவுங்க அடுத்தடுத்து அடுத்தடுத்து அவன் அவன் ஆக்சிடென்ட்ல போனது சயானுடைய வாக்குமூலம், Kanagaraj அண்ணனோடது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அங்கங்கே எல்லாருக்குமே உள்ள நெருடிக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ இது எல்லாத்துக்குமே ஆனா ஒரே ஒரு சந்தேகம் தான், ஏன் இந்த கேஸை வந்து சீக்கிரம் தள்ள மாட்டேங்கிறாங்க, இழுத்துக்கிட்டே இருக்கு இல்லையா? எவ்வளவு நாள் தான் நம்மளும் இது வருது அது வருது. இப்போ இந்த Kanagaraj ஃபோனோட அந்த இதெல்லாம் வந்து பேக்கப்லாம் எடுத்து அதெல்லாம் வேற கண்டுபிடிச்சிருக்காங்களா? அது எந்த அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க, என்னென்ன டீட்டெயில்ஸ் உள்ள இருந்தது, யார் யார் கூட பேசினாங்க, உண்மையிலேயே இவங்க சம்பந்தப்பட்ட வேண்டப்பட்டவர்கள் யாராச்சும் உள்ள ஆல்ரெடி இருக்கிறாங்களா, இல்லை மொத்தமா உண்மையிலே இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி ஐயாவுக்கு இவங்களுக்கு நேரடியா தொடர்பு எதுவும் இருந்ததா, இது எல்லாமே அதுல இருந்திருக்கும். ஆனா இதை ஏன் வந்து ரொம்ப வேகமா முன்னாடி வந்து அதை முடிச்சு கொடுத்துட்டு அடுத்த வேலையை பார்க்காம இதை இழுத்துக்கிட்டே இருக்கே எதனால அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஐயா எப்பயுமே கோர்ட்டுக்கு போறாங்க பயங்கரமா குஷி ஆயிடுவார் எப்பயுமே. அதாவது கோர்ட்டு எனக்கு தோஸ்து மாதிரி, எனக்கும் கோர்ட்டுக்கும் எந்த தோஷமும் கிடையாது. ஏன்னா எப்ப இது வரைக்கும் ஐயாவோட ஹிஸ்டரியில கோர்ட்டுக்கு ஐயா போனாரு அப்படின்னா எப்பயுமே ஐயாவுக்கு தான் வந்து கோர்ட்டு துணை நிற்கும், கோர்ட்டே துணை அப்படின்னு போயிடும் அப்படின்னு வைங்களேன். ஆனா இந்த விஷயத்துல ஐயாவுக்கு அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஒட்டு மொத்தமா இது வரைக்கும் ஐயாவுக்கு எல்லாம் சாதகமா இருந்துச்சு போறப்போ. ஆனா இங்க இப்போ ஐயாவுக்கு என்னென்ன நம்ம எங்கெங்கெல்லாம் விழுவோம், குழி எங்கெங்க இருக்கு அப்படின்னு ஐயாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனா கால் வைக்கிற இடம் பூரா கண்ணி வெடியா இருக்குன்றதும் தெரியும். அதனால தான் உள்ளுக்குள்ள ஐயா காலை வைக்கிறதுக்கு இவ்வளவு யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல பாதிக்கும்? ஒருவேளை ஐயாவுக்கு இது வந்து மேபி இன்னும் ஒரு ஒரு மாசத்துல இல்லை ரெண்டு மாசத்துல இல்லை மூணு மாசத்துல முடியலாம், இல்லை இன்னும் மூணு வருஷம் கூட ஆகலாம். ஆனா எப்ப முடிஞ்சாலும் எப்ப முடிஞ்சாலும் அது ஐயாவுக்கு சாதகமா முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை பத்தி எந்த பேச்சுமே கிடையாது. நிரூபிக்க முடியலன்னா அது அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஐயாவை குத்தம் சொல்லி எதுவும் ஆக போறது கிடையாது. ஆனா ஒரு வேளை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சின்னதா ஒரு நூல் ஐயாவுக்கு பின்னாடி இருக்குன்னு வைங்கள, ஒரு சின்ன நூல் ஆளை தூக்கிடுவாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்காருல்ல, திகாரு திகாருன்னாங்கல்ல மாறி மாறி. இதுல ஐயா OPS சொன்ன திகாரு இதுதான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா அவருக்கு தெரியாம இது நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவருக்கு தெரிஞ்சிருக்கும் சில விஷயங்கள், அவருக்கு கண்டிப்பா கையில ஆதாரங்கள் எதுவும் இருக்கலாம், இதுக்கெல்லாம் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன நடக்க போகுது ஐயா கோர்ட்டுக்கு போகும்போது தான் தெரியும். ஆனா பெரிய மீன்ட்டெல்லாம் தப்பிச்சுட்டு சாதாரணமா கரையோரமா இருந்த மீன்கிட்ட போய் ஐயா இப்படி மாட்டிக்கிட்டாப்லையே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா ஆளாளுக்கு. ஆனா ரெண்டு பேருமே வந்து கோர்ட்டுக்கு போறது உறுதியே. ஆனா யாரு திகாருக்கு போறது அப்படின்றது தெரியல. ஆனா இதுக்கெல்லாம் திகாரை தூக்கி போடுவாங்களா என்ன, அதுவும் நமக்கு தெரியல. கோர்ட்டு முடிவு பண்ணாதான் உண்டு. அவங்க கூப்பிடுவாங்க, பேசுவாங்க, விசாரிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக அவங்க ஒரு முடிவுக்கு கூடிய சீக்கிரம் வருவாங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க இப்போ தமிழ்நாடு கண்ட்ரோலில் தான் இருக்குது. தமிழ்நாடு கவர்மெண்ட் இங்கே சென்னை high court டில் தான் இருக்குது. ஆனால் ஒருவேளை இங்கே இந்த தீர்ப்பு வந்தாலும் கூட ஐயா மேலே போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் அவர் எதையாச்சும் வந்து செய்யலாம். அதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதுதான் ஃபைனல் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. பட் ஆனால் இங்கே இதுதான் ஃபைனலு அப்படின்னு ஒரு தீர்ப்பு வரும். அது இந்த கேஸ்ல வராது. இந்த கேஸ்ல வந்தாலே, மான நஷ்ட வழக்கு கேஸ்ல வந்தாலே, அது ஐயாவுக்கு எதிராக தீர்ப்பு தீர்ப்பு ஆனாலே இந்த பக்கம் பிடிச்சுவாங்க. அது ஒன்று போதும். அதுக்காகத்தான் ஐயா இத்தனை நாள் போக மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை வச்சு நிறைய இடங்கள் ஐயா புலம்புனதாகவும் சொல்றாங்க. ஆனா ஐயாவுக்கு உண்மையிலேயே நல்ல ராசி கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் கைவிடாதுன்னு நம்புறோம். என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.